ISC எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLEGD 2024-25. So உங்களில் வந்து எல்லாருமே exam எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட சூழலில் வந்து இப்போ result வர்றதுக்கு காலதாமதம் ஆகலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிச்சயம் என்னுடைய சைட்லேருந்து ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ இருக்க வந்து சுச்சுவேஷன் வந்து அப்படி தான் இருக்குது. உங்கள் எல்லோருக்குமே வந்து தெரியும் என்ன நடக்குது அப்படிங்கிறது. அதை பற்றி நான் பெருசாக பேசாமல் வந்து இந்த exam ஓரியன்ட் மட்டும் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த SSC வந்து உங்களுக்கு எல்லாமே கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி உங்களுடைய ப்ராசஸ் வந்து எனக்கு தெரிய வந்து என்னுடைய அனுமானத்தில் சொல்கிறேன், முடிச்சிருக்க வந்து அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதை வெளியிடணும், அவ்வளோதான். இன்னும் பார்த்தீங்கன்னா நார்மலைசேஷன் பண்ணணும். அது நார்மலைசேஷன் பண்ணி அடுத்த 1 or 2 டேஸ்லேயே இல்லை சில நாட்கள்லேயே வந்து வெளியிடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் நடந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வந்து ரிட்டன் result வந்து சீக்கிரமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் வந்து அவங்க வேறு மாதிரி யோசிச்சாங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் லீவில் இருக்கவங்க கூட வந்து திருப்பி கூப்பிட்றாங்க. ஸோ அப்படி வந்து பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா இப்போ எல்லோரும் இங்கே வந்துட்டாங்க, இப்போ அந்த சூழலுக்கு அந்த இடத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து வேக்கன்சி வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து கம்மியாக இருப்பாங்க. அப்படி கம்மியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லாமல் போய்விடும் இல்லையா? பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து CRPF தான் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் வந்து கண்டக்ட் பண்ணுறது. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் சென்டரில் இருக்கவங்க எல்லாத்தையும் வந்து டியூட்டிக்கு கூட்டு போயிட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து காலியாயிரும். காலியாகிற பட்சத்தில் வந்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்யாமல் போயிட முடியும், போகக்கூடிய சூழலாயிரும். இப்போ மற்றது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஃபிசிக்கல் மெடிக்கல் இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுறது பெரிய போர்டு செட் பண்ணி அது ஒரு பெரிய ப்ராசஸ் தான், உடனே நடக்கக்கூடியது கிடையாது. ஸோ அப்போ அதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறவங்களை வந்து கொஞ்சம் ஃப்ரீ மைண்டோட சரியாக இருக்கக்கூடிய ஆளாக இருக்கணும். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாகவே தான் இருக்கிறதா நான் நம்புகிறேன். ஸோ அப்படிங்கிற சூழலில் வந்து இது தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஒன்று வந்து result சீக்கிரமாக வரலாம், ஆனால் ஃபிசிக்கல் வரதுக்கு லேட் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டையுமே சேர்த்து கொஞ்சம் லேட்டாக வச்சுட்டு மறுபடியும் வந்து ஒன்றாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒன்றா வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நான் நம்புகிறேன். எப்படி பார்த்தாலும் சரி, நீங்கள் வந்து 2 to 3 மாதம் result வந்தாலும் சரி, அதுக்கப்புறமும் கூட பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் முடியறதுக்கு வந்து 2 to 3 மாதம் நீங்கள் நிச்சயம் காத்திருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த சூழலில் வந்து உங்களை நான் வைக்கிற ஒரு என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏஜ் இருக்கவங்க தொடர்ச்சியாக படிங்க. அடுத்தது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேலைக்கு போகிறவங்க தொடர்ச்சியாக வேலைக்கு போங்க. ஏன்னா வீக்லி வந்து ஒரு 2 to 3 times நீங்கள் வந்து ஒரு ரன்னிங் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான் இதுக்கு பண்ணக்கூடியது. அப்புறம் மெடிக்கலில் வந்து பேசிக்கான விஷயம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செக் பண்ணி வச்சுக்கிட்டா போதுமானது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள பெரிய விரக்தி இல்லாமல் இந்த சுச்சுவேஷன் வந்து சமாளிச்சிடலாம். இல்லை நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன், இது ஒன்று தான் என் வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் வந்து சிலர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அடிக்கடி ஒவ்வொரு பேட்ச்லேயும் அந்த மாதிரி சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா உங்களையும் ஏமாற்றி தாய் தந்தரையும் ஏமாற்றக்கூடிய சூழலாயிரும். ஸோ இருக்கக்கூடிய சூழலை ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்படுறது தான் புத்திசாலித்தனம் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய திறமையை வளர்த்துக்கோங்க. ஏஜ் இருக்கவங்க தொடர்ச்சியாக படிங்க, இல்லாதவங்க வேறு திறமையை எடுத்துகிட்டு வேலைக்கு போகிறதுக்கும் ட்ரை பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து இதையும் வந்து கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு இதுக்காக பயிற்சி பண்ணிக்கிட்டு இருங்க. இதுதான் வந்து இந்த வீடியோவிலேயே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ்.